செழியின் நாட்குறிப்பு. எனக்கு ஏற்பட்ட சில சுவாரஸ்யமான முதல் அனுபவங்கள். என்னோட முதல் கழுத்துப்பட்டை இது என் அண்ணனோட நண்பன் தந்த பரிசு. கூடவே ஒரு கயிறையும் பரிசாக கொடுத்தாங்க. அந்த கயிறுக்கு ஆங்கிலத்தில் லீஷ் அப்படின்னு பேராம். கழுத்துப்பட்டைக்கு இன்னும் ஒரே ஒரு ஊசி இருக்கான். அது போட்டதுக்கப்புறமா என்னை நடைப்பயிற்சி கூட்டிகிட்டு போகலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் நான் நடைப்பயிற்சி செய்ய ஆரம்பித்த முதல் நாள். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்ணால் பார்க்கறதுக்கு நிறைய விஷயம், முகந்து பார்க்க அதை விட நிறைய விஷயம் இருந்துச்சு. பயிற்சி பண்ணால் சுறுசுறுப்பு வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு முதல் நாள் நடைப்பயிற்சிக்கு அப்புறம் நல்லா தூக்கம் வந்துச்சு. ஒருவேளை அதுக்கு நான் சாப்பிட்ட அடை கூட காரணமாக இருந்திருக்கலாம். அதுவும் என்னோட முதல் அடை. வழக்கமாக எல்லாரும் நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு தான் பலகை வைப்பாங்களாம். டாக்டர் பக்தா சொல்லியிருக்கல, அவர் தான் இந்த போக்கை மாற்றி தன் வீடு மற்றும் மருத்துவமனையில் பெட் ஜோன்னு வச்சாராம். எங்கள் வீட்டில் என்னுடைய ஃபோட்டோ போட்டு நல்வரவு உள்ளே நான் அப்படின்னு வச்சாங்க. இந்த யோசனை வந்ததும் அப்பாவோட நண்பர் மூலமாக இந்த பலகையை தயார் பண்ணி கதவுல ஒட்டி வச்சாங்க. நான் சின்ன குட்டியாக இருந்தப்போ படுக்கை அறைக்குள்ளே நுழையாமல் இருக்கணும்னு இந்த தடையை வச்சுருந்தாங்க. இப்போ என்னால் அதை தாண்ட முடியும். ஆனாலும் நியாய தர்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு கட்டுப்பட்டு வெளிலேருந்து எட்டி பார்த்துட்டு இருந்தேன். அதனால ஒரு பெரிய நன்மை கிடைச்சிது. ஆமாம், நிஜமாக தான் நான் நியாயமாக நடந்துக்கிறேன்னு என்னை நல்லா பாராட்டி எங்கள் வீட்டில் அந்த தடையை எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இனி இந்த அறைக்கு நீ தாராளமாக வரலான்னு சொல்லிட்டாங்க. அந்த அறையில் ஒரு நாய் இருந்துச்சு. ஆனால் எந்த வாசனையும் அதுக்கிட்டேருந்து வரல. எங்கள் வீட்டு ஆளுங்க என்னன்னா, அது கண்ணாடி, அதில் தெரியறது நீ தான் அப்படின்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக அந்த அறையில் என்னையும் படுக்க வச்சுக்கிட்டாங்க. அப்பாடி, இப்போ தான் நான் முழுசாக இந்த வீட்டு உறுப்பினர் அப்படிங்கிற மகிழ்ச்சி எனக்கு வந்துச்சு.
அப்புறம் எனக்கு கிடைச்ச இன்னொரு புது அனுபவம் ஒரு புது கிண்ணத்தில் சாப்பிட்றது தான். அந்த கிண்ணம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா உயரமாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை எனக்கு பரிசாக கொடுத்தது என் பௌபவ் அக்காவோட குடும்பம்தான். பௌபவை பற்றி இன்னொரு நாள் சொல்கிறேன், சரியா? விலங்கு நல மருத்துவரிடம் உங்கள் செல்ல பிராணிக்கான தடுப்பூசிகளை போட்ட பிறகே நாய்க்குட்டியை நடைப்பயிற்சிக்கு கூட்டிச் செல்ல துவங்க வேண்டும். நாய்க்குட்டிகளை முதல் நாளிலிருந்தே வீட்டின் அனைத்து பகுதிகளுக்குள்ளும் அனுமதிப்பதை தவிர்க்க வேண்டும். சிறுநீர் மலம் கழித்தலில் ஒரு ஒழுங்கு வந்தவுடன் ஒவ்வொரு இடமாக அறிமுகப்படுத்துவது நல்லது. நாய்கள் ஜாக்கிரதை என்ற பலகைகளை பொதுவாக காணப்படும் சூழலில் பல வருடங்களுக்கு முன்னரே தன் வீடு மற்றும் மருத்துவமனை வாயிலில் பெட் ஜோன் என்ற பலகையை மாட்டி வைத்தார் விலங்கு நல மருத்துவத்தில் பல சாதனைகளை படைத்த டாக்டர் பக்தா அவர்கள். இது மிகவும் அருமையாக இருக்கவே நாங்களும் எங்கள் வீட்டு வாசல் கதவில் செழியின் புகைப்படத்தோடு நல்வரவு உள்ளே நான் என்ற பலகையை ஒட்டியிருக்கிறோம். நாய்க்குட்டி வளர வளர அதன் உயரத்திற்கேற்ப அதன் உணவு கிண்ணத்தையும் உயரமாக வைக்க வேண்டும் என்பது மருத்துவரின் பரிந்துரை. இணையதளத்தில் இத்தகைய உயரமான உணவு கிண்ணத்தை வாங்க விரும்பினால் கீழே விவரங்கள் பத்தியில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை அழுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் பதிவை பார்த்ததற்கு நன்றி. எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குமானால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பிறருக்கு பகிரவும்.